வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற விவசாய வீடியோ ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணிடுங்க, ரொம்ப நல்லா இருந்தால் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா எம்பிஆர்னு சொல்லக்கூடிய ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய நியூ ரகம், மகேந்திரா பிரைவேட் லிமிட்டோட கம்பெனியோட ரகம் தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு மூணு வருடமாக சக்கப்போடு போட்டுட்ருக்க ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திரா நெல் மட்டும்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னி நெல்லுக்கே ஈடு கொடுக்குற நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திரா நெல் மட்டும்தான். நீங்கள் விவசாய கூடத்தில் போனீங்க, அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா நெல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் வீதம் ரேட்டு ஏறி விற்றுருக்கு. அதனால தாங்க சொல்கிறது இது பொன்னி நெல்லுக்கு கூட ஈடு கொடுக்குற நெல்லுன்னு சொல்லிட்டு. இது வந்தால் பார்த்துக்கிட்டா பொன்னி நெல்லையே பயிர் பண்ணுறவங்களே விட்டுட்டு மகேந்திரா நெல் பயிர் பண்ண ஆரம்பித்தது காரணமே இது ஒன்று தான். குறுகிய கால பயிர். அது மட்டும் இல்லாமல் நூறே நாள், நூறு நாள்லேருந்து நூற்றி ஐந்து நாளுக்குள்ளே இது அறுவடையே முடிச்சிடலாம். நட்ட நூறாவது நாள் நீங்கள் அறுத்துடலாம். அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு போகம் பயிர் செய்யலாம். அதாவது மூணு போகம் மூணு போகம் வருஷத்தில் முந்நூற்றி அறுபது நாள்னா நீங்கள் அறுபது நாள் பயிர் பண்ண தேவையில்ல, வெறும் முந்நூறு நாளில் மூணு போகம் பயிர் எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டைம் பயிர் பண்ணிட்டீங்க, அடுத்த டைம் நீங்கள் மகேந்திரா பயிர் பண்ணால் எடுக்குமா அப்படின்னு சொல்கிற டவுட் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழு உரமாக மாட்டு சாணம் கொட்டணும். அது மட்டும் இல்லாமல் உயிர் உரம் கொடுக்கணும். அதாவது ஒரு உரிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தழை சத்து, தழை சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தழை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிருக்கும் வெட்டி போட முடியாது இல்லைங்களா. நீங்கள் ஒரு பயிர் மகேந்திரா பண்ணிட்டீங்க, அடுத்த பயிர் மகேந்திரா பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வயல்வெளிகளை சுற்றி இருக்கிற மரங்கள் இருக்கும். மரங்கள் இருக்கிற தழையை நீங்கள் வெட்டி போட்டால் போதும், அதுலேருந்து உங்களுக்கு தழை சத்து கிடைச்சிடும். அதனால் நீங்கள் அடுத்த பயிர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகமாக வீரியத்தோடு இருக்கும். அதே வீரியத்தோடு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈல்டும் வந்துன்னா உங்களுக்கு நாற்பத்தைந்து மூட்டையிலிருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் சாலிடாக இதில் பார்த்தீங்கன்னா மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறுகிய கால சன்ன பயிருங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது நூறே நாளில் முடிஞ்சிடும். அதனால எல்லா விவசாயிகளும், நிறைய விவசாயிகள் இதை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. தெரியாத விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு, நான் தெரிஞ்ச விவசாயிங்க மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம நீங்கள் எவ்வளோ பயிர் பண்ணி எவ்வளோ மூட்டை அறுவடை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஜெர்மினேஷன் நீங்கள் பத்து கிலோ பேக் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சென்ட் வீதம் நடலாம். நீங்கள் ஒரு ஏக்கரா நடவு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ தேவைப்படும். இல்லை ஐம்பது சென்ட் தான் பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோவே போதும். இதோட ரேட் எவ்வளோ, விதை நெல்லோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வரும். இதோட விவசாயம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மூணு வருஷமாக இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்கில் போகிற நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திரா நெல் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காலகட்டங்களில் இந்த நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதை நெல்லே கிடைக்காம போன நாட்கள்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா விதை நெல் இப்போ நீங்கள் கேட்க போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையிலே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டிமாண்ட் வந்த நெல் தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதோட கிளச்சி வர தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது முதல் எழுபது தூர் வரைக்கும் வரும். அதனால் உங்களுக்கு கதிர் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாலிடாக முப்பத்தைந்து கதிரிலேருந்து ஒரு இப்போ வயலிருந்து முப்பத்தைந்து கதிரிலேருந்து ஐம்பது கதிர் வரைக்கும் வரும். அதனால் உங்களுக்கு சாலிடாக நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் மகசூல் போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ மார்க்கெட்டிங் ரீட்டைலர் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீட்டைலர் ப்ரைஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் வருது. இது எங்கே எப்படிங்க ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் வருது, சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நெல்லை அறுத்த உடனே எடுத்துகிட்டு போய் கமிட்டியில் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் மதிப்பு கூட்டி காய வச்சு எடுத்துகிட்டு போய் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வீதம் வரும். இதனோட ரேட்டு தானே உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ பண்ணியிருக்கேன், மறக்காமல் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது, நீங்கள் சொ சும்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் அவலூர்பேட்டைன்னு போட்டிங்கனாவே வந்துடும். அதனோட விலை டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மயமாக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் விலை பார்த்தீங்கன்னா நீங்களே செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எவ்வளோ ரேட் போயிருக்கு இந்த மகேந்திரா நெல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது பொய்யா உண்மையான்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் யார் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் இந்த நெல் எவ்வளோ போகுதுன்னு க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா நெல்மணிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான நெல் மணிகள் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொன்னி கதிரை விட நீட்டாகவே இருக்குங்க. பொன்னி கதிர் எவ்வளோ நீட் இருக்கோ அதை நீட்டு அந்த நீட்டு கூட இருக்குதுங்க இது. அதனால தான் உங்களுக்கு ஏக்கரா நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் வரும்னு சொல்கிறது. சாலிடாக வரும். நான் அறுத்துருக்கேன், அறுத்துட்டு இப்போ திருப்பி மறுபடியும் பயிர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு டைம் நம்ம பயிர் பண்ணிட்டோம், மறாத டைம் பயிர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழு உரமாக மாட்டு சாணமும் அது மாதிரி பசுந்தாழ் உரமும் இடணும். பசுந்தாழ் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல்வெளிகளை சுற்றி இருக்கிற மரங்களை வெட்டி போட்டு நீங்கள் பயிர் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் பண்ணீங்கன்னா அதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு இரண்டு மூட்டை போடுறாங்க, நூறு கிலோ வீதம் போடுறாங்க. நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ சேர்த்துக்கலாம், நூற்றம்பது கிலோ வேக போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிர் உட்காராது, நோய் எதிர்ப்பு சக்தியோட அதிக வீரியமோட வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முப்பது நாளில் பயிர் பண்ணிவிட்டு முடிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை பருவமாக வரப்போகுது. அடுத்து அந்த பருவத்துக்கு இது ஏற்ற பயிரே கூட நீங்கள் ப அந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாற்று விட்டு நடவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிர் டைமில் ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறோம். நம்ம கதிர் வரைக்கும் நம்ம நல்லா பார்த்துட்டு கதிர் டைமில் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அன்னப்பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை, அன்னப்பூச்சி மருந்து அடிக்கிறது ப்ளஸ்ஸு பொட்டாசு அமோனியம் சல்பேட் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தைந்து மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் சாலிடாக வரும். நீங்கள் போடாததால தான் அதிக பதிராகி போய் கைனிலே வீந்துடும். நீங்கள் அறுப்புறதுக்கு அப்புறம் நீங்கள் வக்கிகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதிராகவே இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாசு ப்ளஸ் அம்மோனியம் சல்பேட் கலந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வந்த பார்த்துக்கு உங்களுக்கு நல்லாவே மணிக்கு பால் ஏறி முத்திடுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட வயல்வெளி தான் நம்ம போயிருந்தோம். நம்ம அவங்களது கதிராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கதிர் இருக்குது பாருங்கள். இது கதிர் பொன்னி கதிரை விட நீட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கான ப்ரூஃப் தாங்க இது. எவ்வளோ நீட் இருக்குது பாருங்கள். ஸோ அதுதானே தான் சொல்கிறது, இது பொன்னி நெல்லுக்கே டஃப் கொடுத்துட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூணு வருஷமாக இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் அதிக ப்ரைஸ் போகிறதும் இந்த நெல் தாங்க, அதிக மக்கள் விரும்புகிறதும் இந்த நெல் தான். இப்போ விதை நெல் டிமாண்ட் ஆகிறதும் இந்த நெல் தாங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் ஐந்து ஜீரோ ஐந்துன்ற நெல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Thank you, bye.